எல்லாரும் நல்லவன் பேர் வாங்கறதுக்கு இங்கே வேஷம் போடுறாங்க. ஆனால் நான் உண்மையை சொன்னதுனால இந்த உலகம் எனக்கு கெட்டவன்னு ஒரு முத்திரை குத்துருச்சு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனா என்ன தெரியுமா? முன்னாடி ஒரு முகம் பின்னாடி ஒரு முகம் வைக்க தெரியாத ஒரு நேர்மை. இந்த உலகத்தில் ஐஸ் வச்சு பேசுகிறவன் தான் புத்திசாலியான், மூஞ்சில் அடித்து பேசுகிறவன் பைத்தியம் இல்லை திமிர் பிடிச்சவன். ஆனால் அந்த பைத்தியத்தோட திமிரில் எனக்கு ஒரு தனி கெத்து இருக்குது. நான் உண்மையை சொல்ல ஆரம்பித்ததும் என் ஃபோனில் இருக்க கான்டாக்ட் லிஸ்ட் குறைய ஆரம்பிச்சது. எனக்கு வர மெசேஜஸ் வாட்ஸ்அப் ஒர்க் ஆகுதா இல்லையா, நெட்டு கனெக்ட் ஆயிருக்காங்கிறது கூட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி என்னால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் கான்டாக்ட் லிஸ்ட். ஏன்னா இன்னைக்கு ஜனங்களுக்கு உண்மை வேணாம், அவங்களுக்கு தேவையெல்லாம் வெள்ளை அடித்த பொய்யும் வழவழப்பான பேச்சும் தான். நம்ம தப்பை தப்புன்னு சொன்னால் அவங்களுக்கு டாக்ஸிக் ஆயிடுறோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நாய்ங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் எப்போவுமே சிங்கிளாக தான் வரும். என் கூட இருக்கிற கூட்டம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, இருக்கிற அந்த 2 பேர் ஒரிஜினலாக இருந்தால் எனக்கு அது போதும். நண்பனாக இருந்தால் கூட ஒரு லெவலுக்கு மேலே எவனையும் நம்பாதீங்க. ஏன்னா உலகம் நடிப்பில் ஓடுது, நான் உண்மையில் ஓடுறேன். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறவனை நேருக்கு நேராக எதிர்க்க எவனுக்குமே துணிச்சல் கிடையாது. எப்படியாவது அவனை வீழ்த்தணும்னு பார்ப்பாங்க. அதனால் நம்ம கேரக்டர் மேலே சேரடிப்பாங்க. இவனுக்கு திமிர் ஜாஸ்தி, யாரையும் மதிக்க மாட்டான் அப்படின்ட்டு லேபிள்லாம் குத்துவாங்க. பேசுகிறவன் பேசிகிட்டே இருக்கட்டும், ஏன் வழி தனி வழி, எவன் எதை செய்தாலும் ஏன் உண்மை மாறாது. உங்கள் வார்த்தையில் இருக்கிற வேகத்தை பார்க்கிற கூட்டம் அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற வழியை பார்க்காது. அவனுங்களுக்கு தேவையெல்லாம் என்னோட நிதானம், எனக்கு தேவை ஏன் நேர்மை. ஆஃபீஸாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும், எஸ் பாஸ் சொன்னால் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆனால் நோ பாஸ் சொன்னால் நோட்டீஸ் தான் கிடைக்கும். ஒருத்தன் காலில் விழுந்து மேலே வர்றதுக்கு பேர் வெற்றி இல்லை, அது பேர் பிச்சைன்னு சொல்லலாம். பதவி வரும்போது பணி வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் தப்பு நடக்கும்போது எவன் ஒருத்தன் தட்டி கேட்குறானோ அவன் தான் உண்மையான தலைவன். நான் வாழ தெரியாதவன் இல்லை, யாரோட தயவுலையும் வாழ விருப்பம் இல்லாதவன். ராத்திரி தலை வச்சு தூங்கும் போது எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக நான் இன்னைக்கு பொய் பேசாமல் எனக்கு பிடிச்ச கருத்தை சுதந்திரமாக நான் நேர்மையாக பகிர்ந்தேன் அப்படின்ட்டு ஒரு குட் ஃபீல் வந்தால் அதுதாங்க ரியல் சக்ஸஸ். ராத்திரி நேரத்தில் ஒரு கேள்வி வரும், ஏன் நம்ம மட்டும் இப்படி இருக்கோம், நம்ம கிட்ட யாருமே பேச மாட்டிருக்காங்களே, நம்ம ஒரு வேளை தப்பு பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க 100%ல 10% பீப்புள் தான் இருப்பாங்களே. ஆனால் கண்ணாடியை பார்க்கும்போது நம்ம எதையோ சாதிச்ச மாதிரி நமக்குள்ள ஒரு குட் ஃபீல் வரும். அந்த திருப்தி வேற எதில் தேடினாலும் வராதுங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் பொய்யா இருக்கும்போது நீங்கள் மட்டும் உண்மையாக இருந்தால் அதுதான் எப்பயுமே கெத்து. பொய்யான 100 கைத்தட்டல்கள் விட நேர்மையான ஒரே ஒரு தனிமை கோடி மடங்கு மேலானதுங்க. எனக்கு துணையா யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கவலைப்படல. எனக்கு எதிராக நிற்கிற எவனுக்கும் என்னை போல ஒரு நேர்மை இல்லைன்னு தான் பெருமைப்படுறேன். முடிவாக ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறது மற்றவங்களை திருத்துறதுக்காக இல்லை, என்ன திருத்திக்காமல் இருக்கத்தான். கரெக்டுங்களா? ஏன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கே ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அடுத்தவங்களை திருத்தத்துக்காக இல்லை, அவங்களோட கேரக்டரை நினச்சி அவங்க பெருமைப்படுறதுக்காக. இன்னும் சொல்லப்போனால் நாம் ஒரு ஃபில்டர் மாதிரி இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் இருக்கிறவங்க.
ஃபில்டர் அப்படின்னா தேவையில்லாததை ஃபில்டர் பண்ணிட்டோம், தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறது. அதில் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அதை மாற்றிக்கிறதுக்கு நம்மளால் முடியாது. கரெக்டுங்களா? திறந்துட்டு வெளியில் போய் பாருங்களேன். எனக்கு முன்னாடி பேசுகிறவன் தான் வில்லன், பின்னாடி பேசுகிறவன் தான் கோழை. நான் எப்போவுமே முன்னாடி பேசுகிறவன் தான். நீ நல்லவன்னு பேர் வாங்கி நடிக்கிற கூட்டத்தில் நான் கெட்டவன்னு பேர் வாங்கினா அது உண்மையான மோகம். இந்த உண்மையை தாங்குற தகுதி உனக்கு இல்லைன்னா தாராளமாக ஒதுங்கி போய்க்கோ அப்படின்ட்டு சொல்லுங்க. உன்னை பிடிச்சிருந்தா கூட இருப்பேன், பிடிக்கலன்னா உன் மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இது என் திமிர் இல்லை, இது என்னோட ரத்தம், என்னோட ரத்தத்திலே ஊறின ஒரு கேரக்டர். முடிஞ்சா நீங்கள் மாறுங்க என்ன மாதிரி, ஆனால் என்ன மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்ததுனால இதை எழுந்தேன் அதை எழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டுவாங்க, நீ நேர்மையாக இருந்து என்னத்தை கிழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள பார்த்து சொல்லுங்க, நேர்மையாக இருக்கிறதே ஒரு பெரிய சாதனை தான், வேற எந்த சாதனையும் அதுக்கு மேலே தேவையில்ல. அந்த நேர்மை ஒரு நாள் இருந்தால் ஒரு நாள் என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுங்க, கெத்தாக சொல்லுங்க. அந்த மாதிரியான கேரக்டரு 100ல் 10% பீப்புள் தான் இருக்குது. நம்மளை விட இன்னும் யாருன்னா நேர்மையாக இருக்கிறவங்கள பார்த்தா இன்னும் அவங்கள மாதிரி இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பிரேஷனோடு ஒர்க் பண்ணுங்க. அதை விட்டுட்டு கெட்டவங்களோட சேர்ந்து நம்மளோட கேரக்டரை வந்து சேர்த்தடிச்சுக்க கூடாது. கரெக்டுங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பகுதி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்ததுனால ரொம்ப திட்டு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு டூ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.